அவருக்கு இந்த மண்ணின் மீது அக்கறை இருந்தது, இந்த மக்களின் மீது அக்கறை இருந்தது. பெரியார் பேசிய சமூக நீதி அரசியலில் நம்பிக்கை இருந்தது. பெரியார் கொண்டு வந்த எழுத்து சீர்திருத்தத்தை சட்டப்பூர்வமாக்கினார். பெரியார் நூற்றாண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடினார். அந்த எம்ஜிஆர் ஆர் எஸ் எஸ் காரர்களை எச்சரித்தாரா இல்லையா? மனைப்பட்டா கேட்டு போராடிய வரலாறு பாஜகவுக்கு உண்டா? எத்தனை முருக பக்தர்களுக்கு மனைப்பட்டா இல்லாமல் இருக்கிறது? கோடிக்கணக்கான பேர் மனைப்பட்டா இல்லாமல் இருக்கிறார். உலகத்தில் எந்த நாட்டிலும் மனைப்பட்டா கேட்டு மனு போடுகிற அவலம் கிடையாது, இந்தியாவை தவிர. இந்தியாவை தவிர உலகத்தில் எந்த நாட்டிலும் மண்ணின் மைந்தர்கள் எனக்கு மனைப்பட்டா இல்லை, நான் புறம்போக்கிலே கிடக்கிறேன், ஏரி புறம்போக்கிலே, குட்டை புறம்போக்கிலே, நத்தம் புறம்போக்கிலே கிடக்கிறேன், குடிசையிலே கிடக்கிறேன், எனக்கு வீடு மனைப்பட்டா வேண்டும் என்று மனு போடுகிற அவலம் உலகத்தில் இந்திய மண்ணில் மட்டும்தான் இருக்கிறது. அந்த மக்களுக்காக என்ன போராட்டங்களை நீங்கள் முன்னெடுத்திருக்கிறீர்கள்? மண்ணுரிமை போராட்டம் நடத்தியவர்கள் விடுதலை சிறுத்தைகள். மனைப்பட்டா இல்லாத அனைவருக்கும் மனை மனைப்பட்டா வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து ஐந்து கோரிக்கைகளை முன்வைத்து நாம் போராட்டம் நடத்தி இருக்கிறோம். ஃபீல்டுக்கே வராத இன்னைக்கு உட்கார்ந்துட்டு எங்கே ஒரு மூலையில பேஸ்புக்ல எழுதிட்டு இருக்கிறான். அவனுக்கு ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு தெரியாது. ஒரு கிலோமீட்டர் தூரம் அவன் பயணித்தாதான் தெரியும் இந்த சாதி இருக்குங்கிற இந்த சமூக கட்டமைப்பிலே பாயிண்ட் டு பாயிண்ட் டிராவல் பண்றது எவ்வளவு பெரிய ஸ்ட்ரகிள்ங்கிறது அவனுக்கு தெரியாது. ஒரு கொடியேற்றுவது என்பது எவ்வளவு பெரிய யுத்தம் என்பது களத்தில் இருக்கிற நமக்குத்தான் தெரியும். இந்த மக்களுக்கான பிரச்சனைகளை வெளிச்சம் போட்டு அம்பலப்படுத்தியது இந்த இயக்கம். அதெல்லாம் யாரும் புரிந்து கொள்ள முடியாது. சோசியல் மீடியாவில கண்டவெல்லாம் கண்டதை எழுதுறான். நான் அவர்களுக்காக பேசவில்லை. என்னை பின்பற்றக்கூடிய உங்களுக்கு ஒவ்வொரு தளத்திலும் ஒவ்வொரு களத்திலும் கொள்கை அடிப்படையிலான புரிதல் தேவை. கொள்கை அடிப்படையிலான புரிதல் தேவை. அவன் சொல்ற மாதிரி ஏதோ DMK இவங்க டைப் ஆயிட்டாங்க, அதனால்தான் இப்படி ADMK பக்கம் போகாம இருக்கிறாங்க அப்படின்னு இந்த கட்சியின் தொண்டன் புரிந்து கொள்ளக்கூடாது, இந்த கட்சியின் தலைவர்கள் புரிந்து கொள்ளக்கூடாது, தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. இதை சொல்றதுக்கே ஒரு போல்ட்னஸ் வேணும். நாங்க இவங்களோட சேர மாட்டோம், இவங்களோட சேர மாட்டோம், இவங்களோட நாங்க டிராவல் பண்ணுவோம், தொடர்ந்து டிராவல் பண்ணுவோம் அப்படிங்கிறது அதுக்கு ஒரு கட்ஸ் வேணும். வேற யாராவது சொல்ல சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அரசியல் களத்துல எங்களுக்கு ஏற்படுகிற இழப்புகளை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. தேர்தல் இழப்புகளை பற்றி, தற்காலிக இழப்புகளை பற்றி, கருத்தியல் ரீதியாக இந்த மண்ணை பண்படுத்திய தலைவர்கள், பெரியார் உள்ளிட்ட தலைவர்கள் இன்றைக்கு விமர்சிக்கப்படுவதை, அவர்களுக்கு எதிரான அரசியல் பேசப்படுவதை அதிமுக போன்ற கட்சிகள் எப்படி வேடிக்கை பார்க்கிறது? இன்றைக்கும் தோழமையோடு தான் இதை நான் சுட்டிக்காட்டுகிறேன். அதிமுகவை இன்றைக்கும் ஒரு திராவிட இயக்கமாக நம்புவதால், ஒரு தோழமை இயக்கம் என்று கருதி இதை நான் முன்வைக்கிறேன். ஜெயலலிதா அம்மையார் பார்ப்பன சமூகத்தில் பிறந்தவர்தான். அவர் வெறும் தேர்தலுக்கான பிரச்சாரமாக செய்யவில்லை, உளப்பூர்வமாக சொன்னார். பாஜகவிடம் நாங்கள் ஏமாந்து விட்டோம், மோடியிடம் நாங்கள் இனி எந்த காலத்திலும் உறவு வைத்துக் கொள்ள மாட்டோம். அவர் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டாமா? ஜெயலலிதா அவர்களின் வழி வந்தவர்கள் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை எச்சரித்தவர் எம்ஜிஆர். அவர் தமிழ் மண்ணை சார்ந்த எந்த சாதியிலும் பிறக்காதவர். இந்த சாதியில் ஓபிசி அல்லது எம்பிசி அல்லது ஷெட்யூல் காஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த பட்டியலுக்குள்ளும் வராதவர் எம்ஜிஆர். ஆனால் அவருக்கு இந்த மண்ணின் மீது அக்கறை இருந்தது, இந்த மக்களின் மீது அக்கறை இருந்தது. பெரியார் பேசிய சமூக நீதி அரசியலில் நம்பிக்கை இருந்தது. பெரியார் கொண்டு வந்த எழுத்து சீர்திருத்தத்தை சட்டப்பூர்வமாக்கினார். பெரியார் நூற்றாண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடினார். அந்த எம்ஜிஆர் ஆர் எஸ் எஸ் காரர்களை எச்சரித்தாரா இல்லையா? விமர்சித்தாரா இல்லையா? இன்றைக்கு அவர்கள் எதற்காக இந்த மாநாட்டை நடத்தினார்கள்? என்ன கோரிக்கையை முருகபக்தர்கள் வைத்தார்கள்? மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துகிறார்கள். இந்துக்கள் இந்துக்கள் அல்லாதவர்கள் என்கிற பெயரிலே இங்கே சமூக பிளவினையை உருவாக்க பார்க்கிறார்கள். ஒரு காலத்தில் தேச பிரிவினை என்கிற கருத்து இருந்தது. இன்றைக்கு சமூக பிரிவினைவாதம் என்பது இங்கே நடக்கிறது. சமூக பிளவினைவாதம் நடக்கிறது. இதை செய்யக்கூடிய அரசியல் தான் சங்பரிவார அரசியல். இதுதான் இந்துத்துவா. சிவபெருமானை பற்றி பேசுவதோ மகாவிஷ்ணுவை பற்றி பேசுவதோ அல்ல இந்துத்துவா. அது இந்துயிசம், இது Hindutva. Hinduism is entirely different from Hindutva. Hindutva is an agenda of Sangh Parivars. Hinduism அப்படிங்கிறது மக்களுடைய நம்பிக்கை, அது ஒரு நம்பிக்கை, அது ஒரு பிலீஃப் இந்துயிசம். இந்துத்துவா என்பது சங் பரிவார்களின் செயல் திட்டம். அது அதுல ஒன்று கான்ஸ்டிடியூஷனை தூக்கி எறிவது, ஸ்டேட் ரிலீஜனை டிக்ளேர் செய்வது, இந்தியா அல்லது பாரத் என்கிற பெயரை மாற்றி இந்துஸ்தான் அல்லது இந்து ராஷ்டிரா என்று டிக்ளேர் செய்வது. இதெல்லாம் நடந்தா என்ன ஆகும்? ஈராயிரம் வருஷங்களுக்கு பின்னால் மீண்டும் இந்தியா போகும்.
இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னால் எப்படி இந்தியா இருந்ததோ அப்படித்தான் இந்தியா போகும். அதை தடுக்க வேண்டிய தேவை இருப்பதனால் சங் பரிவார்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொல்லுகிறோம். அதனால்தான் அந்த கருத்துள்ள இடதுசாரி சக்திகளோடு நாம் கைகோர்த்து நிற்கிறோம். திமுக உள்ளிட்ட மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி, அந்த கூட்டணிக்கு பேர் கலைஞர் எப்படி வச்சிருக்காரு பாருங்க, மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி. ஜனதான்னு ஒரு கட்சி, ஒரு கூட்டணி உருவாச்சு Congress ஐ வீழ்த்துவதற்காக ஆல் இந்தியா லெவல்ல. ஜனதான்னா மக்கள் அணின்னு பேரு. அந்த ஜனதாவுடைய ஒரு இயக்கமா இருந்தது ஜனசங், ஜனசங்கம், மக்கள் சங்கம். அதுதான் பிற்காலத்துல பாரதிய ஜனதான் மாறிச்சு. அதிலிருந்து பிரிஞ்சு வந்தவங்கல்ல ஜனதா தள், அதுல வி பி சிங் ஒரு முக்கியமான தலைவர். அந்த ஜனதா தள் பிரியும் போது தேவகவுடா போன்ற தலைவர்கள்லாம் ஜனதா தள் செக்யூலர் அப்படின்னு பேர் வச்சாங்க. இந்த தலைவர்கள், நமக்கு முன்னர் இருந்த தலைவர்களை எப்படி இந்த செக்யூலரிசத்தின் மீது ஒரு ஈடுபாடு கொண்டிருக்கிறார்கள், கருத்து ஊன்றி தலைப்பை கூட, ஒரு இயக்கத்தின் தலைப்பை கூட செக்யூலர் அப்படிங்கிற ஒரு பெயர் வச்சிருக்காங்க பாருங்க. Janata Dal United, Janata Dal secular. Secularism நீண்ட நாட்களாக அரசியல் புழக்கத்தில் இருந்து வருகிறது. அதற்கு என்ன காரணம் என்றால், வளர்ந்து வருகிற போது பாரதிய ஜனதா எப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுக்கும் என்பதை தொலைநோக்கு பார்வையில் புரிந்து கொண்டு முன்னுணர்ந்து தலைவர்கள் அப்படி பெயரை வைத்திருக்கிறார்கள். திமுக உருவாக்கிய அணிதான், நாமும் அதில் இடம்பெற்றிருக்கிறோம். அந்த அணியின் தலைப்பு பெயரு மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி. இது வந்து லோக்கல்ல ஸ்டேட் மாநில அளவிலான சட்டமன்ற தேர்தலுக்கு உருவான அணிதானே, இங்க என்ன செக்யூலர் ஃப்ரண்ட் தேவை தேவையில்லையே அப்படின்னு சொல்லலாம். தேசிய பார்வை இருப்பதனால், ஆல் இந்தியா விஷன், ஒரு தேசிய பார்வை இருப்பதனால் செக்யூலர் என்பது முக்கியமானது என்பதை உணர்ந்த காரணத்தினால்தான் அன்றைய திமுக தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அந்த கூட்டணிக்கு மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி என்று பெயர் வைத்திருக்கிறார். நாம் அதெல்லாம் இணைஞ்சு இயங்குவதற்கு இதுவெல்லாம் ஒரு காரணம். இல்லாம ஐடியாலஜிக்கலா நாம் வந்து இணைஞ்சு நிற்கிறோம்.